சிறுத்தை சிவா சூர்யாவை வைத்து கங்குவா படத்தை வருடக்கணக்கில் எடுத்து வருகின்றார். எப்போது அந்த படம் முடிந்து வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே அவர் அடுத்ததாக அஜித்தை இயக்கப் போகிறார் என்ற தகவலும் வைரலானது. துணிவு படத்திற்கு பிறகு விடாமுயற்சியில் நடித்து வந்த ajith இப்போது குட் பேட் அக்லியில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். விடாமுயற்சி சில சிக்கல்களில் மாட்டியிருக்கும் நிலையில் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் அவர் தற்போது கைகோர்த்துள்ளார். இதன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியாகி ஒரு சர்ச்சைக்கும் வித்திட்டது. இந்த நிலையில் அஜித்தின் அடுத்த படம் பற்றிய தகவலும் கசிந்துள்ளது. போட்டி போட்டுக்கொண்டு வரிசை கட்டிய 5 இயக்குநர்கள். ஆனால் அதில் சிறுத்தை சிவாவுக்கு பதில் மோகன் ராஜா இருப்பதுதான் ஆச்சரியம். அவருடைய தனி ஒருவன் இரண்டாம் பாகம் தற்போது தள்ளி போயிருக்கும் நிலையில் தெலுங்கில் சிரஞ்சீவியை வைத்து இயக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. அத்துடன் ajith படத்தையும் அவர் இயக்கப் போவதுதான் டபுள் ட்ரீட்டாக இருக்கிறது. சமீபத்தில் இவர்கள் இருவரும் ரகசியமாக சந்தித்த நிலையில் கதையும் ஓகே செய்யப்பட்டு விட்டது. அதில் மோகன் ராஜா AK-64 படத்தை இயக்குகிறாரா அல்லது AK-65 படத்தை இயக்குகிறாரா என்பது கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறது. ஏனென்றால் சிறுத்தை சிவாவுக்கு ஹிந்தி ப்ரொஜெக்ட் ஒன்றும் இருக்கிறது. அவர் அஜித்தை இயக்குவதற்கு முன்பு அந்த படத்தில் கவனம் செலுத்தினால் மோகன் ராஜா தான் AK-64 படத்தின் இயக்குநராக இருப்பார். அப்படி இல்லை என்றால் 65வது படம் அவருக்குத்தான். ஆக மொத்தம் ajith இவரை தற்போது லாக் செய்து விட்டார் என்பது மட்டும் உறுதி. விஜய் விரைவில் cinema-வுக்கு குட் பை சொல்ல இருக்கும் சூழலில் அஜித்தின் இந்த வேகம் ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது.